அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருள்மிகு முருகன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பங்குனி உத்திர தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதியன்று அதிகாலையில கொடியேற்றம் நடைபெற இருக்கு. அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்கள்ல சுவாமி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காரு. ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமையன்று சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையன்று தேர் திருவிழா நடைபெற இருக்கு. ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை ஒன்பது மணிக்கு தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெற இருக்கு. அன்று இரவு தெப்ப உற்சவமும் நடைபெற உள்ளது. ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையன்று முத்துப்பல்லக்கு உற்சவம் நடைபெற இருக்கு. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.